3 குறை எண் 4. இது 5x கூட்டல் 2y சமம் 7 அப்படிங்கிற சமன்பாட்டுக்கு ஒரு விடையான்னு கேட்கறாங்க. இல்லனா x சமம் 3 y சமம் குறை எண் 4. இது இந்த சமன்பாட்டை பூர்த்தி செய்யுதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதை செய்யறதுக்கான ஒரு வழி, xக்கு பதிலா 3 அப்புறம் yக்கு பதிலா குறை எண் 4 அப்படின்னு இந்த சமன்பாட்டுல மாத்தி எழுதி 5 பெருக்கல் x கூட்டல் 2 பெருக்கல் y 7க்கு சமமானதா அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். இப்ப நம்ம கிட்ட 5 பெருக்கல் 3 அப்புறம் 2 பெருக்கல் குறை எண் 4ன்னு இருக்குது. இது 15 கூட்டல் குறை எண் 8ன்னு ஆகுது. அப்ப இது 7க்கு சமமாவும் ஆயிருக்கு. அப்படின்னா இந்த சமன்பாடுகளை இது பூர்த்தி செய்யுதுன்னு தான் அர்த்தம். அப்படின்னா 3 அப்புறம் குறை எண் 4 இது கோட்டுக்கு மேலதான் இருக்குது. அப்போ x சமம் 3 அப்புறம் y சமம் குறை எண் 4 இந்த சமன்பாட்டுக்கு ஒரு விடை தான். அப்படின்னா நம்மளோட கேள்விக்கான விடையத்தான் நாம பெற்றிருக்கோம். இப்போ இந்த கணக்கை செய்யறதுக்கான இன்னொரு வழியில நான் ரொம்ப விளக்கமா உங்களுக்கு விவரங்கள் சொல்லல, ஆனா நீங்க 3 அப்புறம் குறை எண்ணால இந்த கோட்டுக்கு மேல வரையலாம். இந்த கோடு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அதாவது நான் உங்களுக்கு ரொம்ப விளக்கம் தரல இதை பொறுத்த வரைக்கும், இருந்தாலும் இது இப்படித்தான் இருக்கும். நீங்க இந்த புள்ளிகள் இந்த கோட்டுக்கு மேல இருக்குதான்னு பார்க்கலாம். புள்ளிகள் கோட்டுக்கு மேல இருந்துச்சுன்னா அது சமன்பாட்டுக்கு ஒரு விடையா அமையுது. புள்ளி கோட்டுக்கு மேல இல்ல அப்படின்னா அது சமன்பாட்டுக்கான விடை கிடையாது. ஆனா இதை செஞ்சு பார்க்கறதுக்கு நீங்க இன்னும் கொஞ்சம் அழகா வரையணும். அப்படி செஞ்சாதான் நீங்க ரொம்ப நுட்பமா புள்ளி கோட்டுக்கு மேல இருக்குதா அப்படின்னு தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். நான் முதல்ல உங்களுக்கு கத்து கொடுத்த வழிமுறையில நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே சரியான விடை தான் கிடைக்கும். அப்படின்னா நான் சொன்ன இந்த எடுத்துக்காட்டுல நாம என்ன விடையை கண்டுபிடிச்சோமோ அதுதான் நம்மளோட இறுதியான விடை. அதாவது 3 மற்றும் குறை எண்ணால இந்த சமன்பாட்டிற்கான ஒரு விடை தான்.